Hi friends, welcome to our channel. நம்மக்கிட்ட இந்த மாதிரி சாரீ ப்ளவுஸ் வந்து நிறையா ஸ்டிச் பண்ணாமல் நம்ம நிறையா வச்சுருப்போம். அதை வச்சு நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து கிளாத் பத்தாமல் இல்லைன்னா நம்ம டிசைனர் ப்ளவுஸ் எடுத்திருப்போம். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் பிட்டை அப்படியே வச்சுருப்போம். அப்படியே வச்சிருக்க ப்ளவுஸ் பிட்டை நம்ம வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதாங்கிறத பார்க்கலாம். டைலரிங் மிஷின் இல்லாதவங்களும் இந்த வீடியோவில் இருக்கிற டிப்ஸ் எல்லாமே சூப்பராக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய blouse bit reuse ideas வந்து போட்டாச்சு. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். இதான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து குட்டீஸ் பாய்ஸ் ஓடது பெல்ட் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸோடையே கொடுப்பாங்க. அந்த பெல்ட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் பிட்லேருந்து இந்த மாதிரி லென்த்தி பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா அந்த பெல்ட் வந்து எந்த நீளத்துக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நீளம் வேணும். சென்டரில் வந்து பெல்ட்டை வச்சுட்டு இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து அளவு வேணும். இப்போ வந்து நாங்கள் நீங்கள் மிஷின் வச்சுருந்தா ஃபஸ்ட்டு வந்து இந்த நல்ல பக்கம் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து வெளிப்பக்கமாக திருப்புவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி திருப்பிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குல்ல, திருப்பினதுக்கு அப்புறம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த மாதிரி பெல்ட் வந்து நீங்கள் உள் பக்கமாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து இது கவர் பண்ணி பெல்ட் கவர் பண்ணி இந்த மாதிரி வந்துடும். அப்படி இல்லை மிஷின் இல்லைங்கும் போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு எட்ஜு வந்து இந்த மாதிரி டூவாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஃபினிஷிங்காக வந்துட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறதுனா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். இப்போ வந்து இப்போ இந்த மாதிரி சென்டரில் பெல்ட்டு வந்து சென்டரில் வச்சு விட்டுட்டு இந்த சைட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து, அதாவது எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கிளாத் விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பக்கம் இருந்து ஒரு ஃபோல்டு, அந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு. இப்போ நீங்கள் வந்து கை ஊசி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி பெல்ட்டை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் கிளாத்தை மட்டும் அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து மேல் பக்கமாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து அப்படியே நம்ம வந்துட்டு ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து கரெக்டாக, அதாவது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுமே லூஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணணும். பெல்ட் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணால் தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் லூஸாக இல்லாமல் பெல்ட் அழகாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பெல்ட்டு கரெக்டாக சென்டரில் வச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பெல்ட் மேலே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இழுத்து பிடிச்சி இந்த சைடில் எக்ஸ் இந்த சைடில் ஆஃப் இது எக்ஸ்ட்ரா விட்டு வந்தோம் பார்த்திங்களா, அந்த கிளாத்தை நல்லா இழுத்து பிடிச்சி நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒட்டி விட்டுடலாம். எந்த இடத்துல வரைக்கும் இருக்குதோ ஃபஸ்ட்டு வந்து ஒன் சைடு மட்டும் நம்ம வந்து நல்லா இழுத்து பிடிச்சி ஒட்டிடலாம். அதே மாதிரி கீழே வரும்போது ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற கிளாத்தை வந்து ஒட்டுங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து கீழேயும் பிசுறு இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டாச்சு. இப்போ அந்த சைடில் இருந்து எடுத்து ஒட்டு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு நீங்கள் டூ ஃபோல்டு பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒட்டி வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை தூக்கி ஒட்டும் போது நம்மளுக்கு இந்த கிளாத்தில் இருந்துமே நம்மளுக்கு வந்து பிசுறு வராமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். மிஷின் இருந்துச்சுங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். மிஷின் இருந்துச்சுன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட்லேயே கூட நீங்கள் வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பிசுறு வராமல் இருக்கணும்னா நீங்கள் டூவாக ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு பிசுறு வராமல் ஃபஸ்ட்டு க்ளூவில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நல்லா நம்ம வந்து இழுத்து பிடிச்சி நம்ம வந்து ஒட்டும் போது அந்த பெல்ட் வந்துட்டு ஷேப் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நம்மளுக்கு லூஸ் இருந்துச்சுனாலும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங்கில் ரெண்டு ஸ்டிச் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச் இருக்கிற இடத்துலேயே லூஸாக இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம இழுத்து பிடிச்சி வந்து ஒட்டும் போது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், நம்மளுக்கு வந்து அழகான ஒரு கிளாத் பெல்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சேமாக ட்ரெஸ் எடுக்கிறீங்க, ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது வேஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வச்சு இந்த மாதிரி அழகாக வந்துட்டு பெல்ட் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டாக இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற கிளாத்தில் வச்சு கூட நம்ம வந்து அழகாக வந்துட்டு பெல்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இருக்கிற ட்ரெஸ்ஸோடய மிஸ் மேட்ச் பண்ணி நான் வந்து போட்டுக்கிற மாதிரியும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வேணும்னாலும் பண்ணிக்கலாம், குட்டீஸ்க்கு வேணும்னாலும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணும்போது நம்மளுக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும், கிட்ஸுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம வந்துட்டு செலவே இல்லாமல் அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரியான இதை நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் ஃபைல் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஃபைலும் இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை எப்படி வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புக்ஸுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு அட்டை போடுவோம் பார்த்தீங்களா, சென்டரில் புக்கை வச்சுட்டு ஃபுல்லாக நாலு பக்கமுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி பின் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்து அந்த அட்டையை வச்சுட்டு ஃபோர் சைடுக்குமே வந்து இந்த மாதிரி கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு புக்குக்கு எப்படி அட்டை போடுவோம், உள்ளே மடித்து வச்சு அப்படியே பின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே ஃபோர் சைட்ஸுமே இந்த மாதிரி மடித்து வச்சு மடித்து வச்சு நம்ம வந்துட்டு கரண்டு வராத மாதிரி நம்ம வந்து அங்கங்கே பின் பண்ணுவோம் பார்த்தீங்களா புக்குக்கு, அதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம அங்கங்கே இந்த மாதிரி பின் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த கார்னரில் மடிக்கும் போது மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கிளா கிராஸாக வந்துட்டு ஸ்லாண்டிங்காக மடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே அந்த இடத்துலையும் மடித்து நம்ம வந்து பின் போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஃபைல் வந்து நம்மளுக்கு வந்து வந்து நம்ம ரேராக தான் போவோம். அந்த மாதிரி டைமில் நம்மக்கிட்ட ஃபைல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் அந்த ஃபைல் வந்து வேறு எதுக்குமே யூஸ் பண்ணாமல் நம்ம சும்மாவே வச்சுருப்போம். அந்த மாதிரி இதுக்கு மேலே சும்மாவே நம்ம வந்து வச்சிருக்க தேவையே இல்லை. ஏன்னா மேலே வந்து ஹாஸ்பிட்டல் நேம் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழுதியிருக்குதோ இல்லையோ பட் நம்ம வந்து அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு நம்ம வந்து சும்மா வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஃபைல்ஸை வந்து நம்ம வேறு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கிட்ட வந்து நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டோம்னா அவங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ஸ் பேப்பர், கொஷின் பேப்பர் அந்த மாதிரி இதெல்லாமே உள்ளே வந்து வச்சுக்குவாங்க.
அப்படியே இல்லைனாலும் நம்மக்கிட்ட நிறைய ஜெராக்ஸு, கிட்ஸோட மெமரிஸாக வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கூலில் வந்துட்டு சில இமேஜ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல கூட நம்ம வந்து இதில் போட்டு நம்ம ஃபைல் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா சும்மாவே வச்சுருக்கிறதுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா அந்த இது கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஸ்டிக் பண்ணி பேப்பரை அழகாக நம்ம வந்து நீட்டாக ஃபைலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக அந்த இதில் வச்சு பார்த்துட்டு அந்த ஹோல் எந்த இடத்துல வருதுன்றதை பார்த்து நம்ம வந்து பஞ்சிங் பஞ்சிங் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு பஞ்ச் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷார்ப்பாக ஏதாச்சும் இருக்கிறத வச்சு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஓட்டை போட்டுட்டு அது கரெக்டாக அந்த இதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா சூப்பரான ஃபைல் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சும்மாவே வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு தேவையான பொருளை உள்ளே வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம்.
அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட்டு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கீழேருந்து மேலே வந்து வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். எப்படி நான் ஃபோல்ட் பண்ணுறேனோ அதே டைப்லேயே ஃபோல்ட் பண்ணுங்கள். ஹைட் வைஸில் ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லென்த் வைஸில் மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோராக வர மாதிரி மறுபடியும் அதை தூக்கி மறுபடியும் லென்த் வைஸில் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணோம்னா நம்மளுக்கு கீழெல்லாம் க்ளோஸ்டு பீஸாகவும் மேலே எல்லாம் ஓப்பன் பீஸாகவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அன்னிவனாக பிசுறாக இருக்கிறத வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கும். நம்ம இந்த சைடில் வந்து அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணாலும் ஓகே, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஸ்டேப்லரும் பண்ணிக்கலாம். நான் வந்து மிஷின் இல்லாதவங்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஸ்டேப்லர் பின் தான் நான் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டில் இந்த மாதிரி ஸ்லீவ் கிட்ட வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பட்டன் போட்டுக்கிற மாதிரி. அதை தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் பழைய ஷர்ட்லேருந்து. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெல்க்ரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டரே வந்துட்டு பத்து ரூபா தான். அது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பக்கத்துக்கு வந்து நம்ம வந்து அதில் பின் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கத்தை வந்து நம்ம இந்த மாதிரி கிளாத்தோட அடியில் இருக்கிற கிளாத்து ஒரு லேயர் மட்டும் எடுத்து அதை பின் பண்ணிக்கிட்டேன். பின் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற லேயரில் ஒரு லேயர் மட்டும் பிடிச்சி இந்த இன்னொரு பார்ட்டு வெல்க்ரோவை வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே தூக்கி ஹேங்கும் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே இல்லைன்னா அந்த பேப்பர்ஸ்லாம் வெளியே வந்து விழுவாமல் இருக்கிறதுக்கு நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இத்தனை லேயர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் நம்ம ஒவ்வொரு இது வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்மளுக்கு என்ன வச்சுருக்கோன்னு தெரியலனா இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் cylinder cylinder book, E B book, bank book அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுலையும் எழுதி அந்தந்த லேயரில் வந்து இந்த மாதிரி வச்சு பின் பண்ணிட்டோம்னா நம்ம ஒவ்வொரு இதுலேயும் நம்ம உள்ளே விட்டு உள்ளே விட்டு என்ன எங்கே இருக்குதுன்னு தேடுறதுக்கு நம்ம ஒவ்வொரு லேயராக இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே அந்த லேயரில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பேப்பரில் பின் பண்ணும் போது நம்ம டக்குன்னு அதிலிருந்து அப்படியே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு வந்துட்டு இருக்கிறது. இது வந்து நம்மளுக்கு அங்கங்கே வச்சுட்டு நம்ம அவசரத்தில் தான் தொலைவிட்டு கிடப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரே இடத்துலையே நம்மளுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா குட்டீஸோட பெல்ட் தான். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீஸ்லேருந்து இந்த மாதிரி
அகலம் வந்து ஒரு ஃபைவ் இன்ச்சுக்கும் நீளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்போ அவங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி
நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது ரெண்டாக வந்து ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணதை வந்து அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரெண்டு ஒன்றோட ஒன்றா வச்சு ஃபோல்டு பண்ணாமல் இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கிளாத்தும் நான் வந்து வச்சுருப்பேன். மேலே இருக்கிற கிளாத்தை மட்டும் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சுக்கலாம், கொஞ்சமாக அப்படி நவுத்தி. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எடுத்து வைக்கிறது எல்லாமே அதே மாதிரியே எடுத்து ஒன்று மேலே ஒன்று வர மாதிரியே எடுத்து வச்சு அப்படியே இந்த மாதிரி குத்தி குத்தி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, உள்ளேயும் வெளியும் முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கிளாத் வந்து நம்ம எவ்வளோ நீளத்துக்கு நம்ம வந்து எடுத்துருக்கோமோ அது ம அது வரைக்குமே இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையுமே அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி சுருக்கு சுருக்கமாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரையாங்கிள் மாதிரி கொஞ்சமாக விட்டுட்டு அந்த இடத்த அப்படியே மடித்து அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வரலாம். அந்த கேதரிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுருக்கு சுருக்கமாக இருக்கிறதையும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு எடுத்து விட்டு நம்ம வந்துட்டு அப்படியே சுற்றிட்டு நம்ம வந்து வந்தோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு வந்து ஒரு ரோஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுறத ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆல்ரெடி வந்து டென் டைப்ஸ் வந்துட்டு நான் வந்து எப்படி ஃப்ளவர் செய்யறது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ளவர் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃப்ளவர் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரி சுற்றி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து நம்ம அடியில் வந்து இந்த மாதிரி எல்லா சைட்லேயுமே எல்லா கிளாத்லேயுமே படுற மாதிரி நம்ம வந்துட்டு விட்டு குத்தி குத்தி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு ரோஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ அப்படியே வந்து எம்டியாக விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். நான் வந்து சென்டரில் வந்து அடியிலேருந்து குத்திட்டு ஊசியை மேலே வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு பீடு வந்து நான் நடுவில் வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே இன்னும் எக்ஸ்ட்ரா அழகாக நம்மளுக்கு வந்து இருக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அதையும் வந்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை கேர்ள் பேபி இல்லாதனால எனக்கு இது யூஸ் ஆகாது. அதனால் அதனால் இந்த மாதிரி குட்டியாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த ரெண்டு சைடுமே வந்து வந்து ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி வளைச்சி வந்துட்டு கட் பண்ணிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே வந்து ஒரு நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். நம்ம கட் பண்ண மாதிரி தெரியாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி சென்டர் எந்த இடத்துல வருதுன்னு பிடிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து கொஞ்சமாக அந்த சைடில் தள்ளி நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்து இந்த ரோஸை வந்து எடுத்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். சென்டராக ஒட்டினீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி வந்து ஒட்டிக்கலாம். இது என்ன செஞ்சுட்ருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஹெட்பேண்ட் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஹெட்பேண்ட் வந்து சென்டரில் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால் நம்ம வந்துட்டு கொஞ்சம் சைடாக வந்து இந்த ஃப்ளவர் வந்து ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெல்க்ரோ எடுத்து மேல் பக்கம் ஒரு ஒரு வெல்க்ரோ ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னும் அடி சைடாக நம்ம வந்து இன்னொரு வெல்க்ரோவை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இந்த பெல்ட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஹெட் சைஸுக்கு நீங்கள் வந்து மெஷர் பண்ணி நீங்கள் வந்து போங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த பெல்ட்டு சைஸு.
இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகான ஒரு
ஒரு ஹெட்பேண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்லேயே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஃப்ளவர் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்துட்டு அழகாக வந்து ஒரு ஹெட்பேண்ட் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் பீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரீ இன்ச் அகலம் நீளம் வந்து அந்த ப்ளவுஸ் பீட் வந்து எவ்வளோ நீளத்துக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு நான் நீளத்துக்கு வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதை வந்து டூவாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி வந்து கையூசியை வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அந்த மாதிரி உள்ளே வெளியே அப்படியே குத்தி குத்தி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து கிளாத் எடுத்திருக்கோமோ அதையே அப்படியே டூவாக ஃபோல்டு பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு போய்க்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்போ ரைட் சைடு வந்து நம்ம வெளிப்பக்கமாக எடுக்கணும். நீங்கள் வந்து ஷார்ப்பாக இருக்கிற ஏதாச்சும் வந்துட்டு இதை வச்சு இந்த மாதிரி குத்தி நீங்கள் வந்து திருப்பும் போது நம்மளுக்கு ரைட் சைடு வந்து நம்மளுக்கு வெளிப்பக்கமாக வந்துடும். இப்போ ராங் சைடு வந்து வெளிப்பக்கமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ ரைட் சைடு வந்து வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்ததுக்கப்புறம் மாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா? மாஸ்கில் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம இழுத்து பிடிச்சி போடுறதுக்கு அந்த எலாஸ்டிக் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மேபி உங்ககிட்ட எலாஸ்டிக்கே வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அந்த எலாஸ்டிக்கே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே இது வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி சேஃப்டி பின்னை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு ஒரு எட்ஜை வந்து நம்ம கையில் பிடிச்சிக்கணும். அந்த எலாஸ்டிக்கோட ஒரு எட்ஜை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு எட்ஜ் அந்த இது மாட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பின்ன, அந்த வழியாக அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளாத்துக்குள்ளே வந்து சுருக்கி நம்ம வந்து உள்பக்கமாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த பக்கம் ஒரு இதை வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கத்தை நம்ம வந்து இழுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து மறுபடியும் உருவிக்கிட்டு உள்ளேயே போயிடும். இப்போ வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் அந்த பின்னை எடுத்துட்டு அந்த ரெண்டு சைடு எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையும் பிடிச்சி ஒன்றா நம்ம வந்து டைட்டாக வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு முடி போட்டு எடுத்துக்கலாம் டைட்டாக. இப்போ வந்து நல்லா நம்ம வந்து முடி போட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அந்த முடி போட்டது வந்து உள் பக்கமாக அந்த கிளாத் வந்துட்டு அந்த உள் பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள் பக்கமாக போகிற மாதிரி நம்ம வந்து உள்ளே திணிச்சு விட்டுட்டு நம்ம வந்து அந்த பிசுறு இப்போ வந்து இந்த எட்ஜ்லேயும் இந்த எட்ஜ்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து கொஞ்சமாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே அந்த பிசுறு வந்து உள்பக்கமாக அந்த ஹோல் வழியாகவே உள்பக்கமாக போகிற மாதிரி திணிச்சு விட்டுட்டு அந்த ரெண்டு இதையும் வந்து இந்த மாதிரி பிடிச்சி நம்ம அப்படியே சுற்றிக்கும் நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு வந்து உள்பக்கமாக அந்த பிசுறு இருக்கிறத வந்து திணிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமே இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டையும் பிடிச்சி ஒன்றா பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும் போது நம்மளுக்கு பிசுறு இல்லாமல் நம்மளுக்கு வந்து இருக்கும்.
இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா மறுபடியும் அதே இடத்துலையே சுற்றி ஸ்டிச் பண்ணிட்டு அதே இடத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் இல்லாமல் எல்லாமே வந்துட்டு க்ளோஸ்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த உள்ளே இருக்கிற பிசுறு அந்த எலாஸ்டிக் எதுவுமே நம்மளுக்கு வந்து விசிபிளாக தெரியாமல் நீட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான நம்ம வந்து ஒரு ஹேர் பேண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு வீட்லேயே. நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டான வந்துட்டு ப்ளவுஸ் பீட்டை வச்சு நம்ம ஈஸியாக சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாய்.